இனிய பாடலை இசைக்கும் பாணனே, உன்னோட உடம்பு துரும்பு மாதிரி இளைச்சிருக்கு. நான் காஞ்சி நகரத்திலிருந்து வர்றேன். அந்நகரத் தலைவன் தொண்டைமான் இளந்திரையன் கொடுத்த பெருஞ்செல்வத்தோடு வர்றேன். அவனோட ஊரு ரொம்ப பாதுகாப்பான ஊரு. பாணனே, இளந்திரையனோட ஊருக்கு போற வழிய நான் உனக்கு சொல்றேன். போற வழியில உமணர்களின் உப்பு வண்டி போயிட்டு இருக்கும். நீ அவங்களோட சேர்ந்து போகலாம். அந்த வண்டி சக்கரத்துல இருக்கிற ஆரக்கால்கள் வரால் மீனின் வற்றல் போல இருக்கும். ஆரக்கால் பொருந்தி இருக்கும் குடம் முழவு எனப்படும் மத்தளம் மாதிரி இருக்கும். மாட்டு வண்டிக்கு மேல் அமைக்கப்படும் வண்டிக்கூட்டுக்கு ஆரைன்னு பேரு. ஆரைன்னா அரைவட்டம்னு அர்த்தம். அந்த வண்டியோட கூடு குன்றின் மேல் இருக்கிற மழைமேகம் மாதிரி இருந்தது. வண்டியோட பார்மரம் கோட்டை கதவை மூடும் குறுக்கு தாழ்பாள் போல இருந்தது. வண்டிக்கூட்ல பயணிகள் உட்கார்ற இடத்துக்கு புதவுன்னு பேரு. அது யானைக்கு வேஞ்ச கூரை மாதிரி இருந்தது. வண்டிக்கூட்டுக்கு மேல ஒரு கோழிக்கூட்டம் இருந்தது. வண்டி பின்னாடி கவியாமல் இருக்க வண்டிக்கு பின்னாடி ஒரு சிறிய மர உரல் தொங்கிட்டிருந்தது. அந்த உரல் பெண் யானையின் முழங்கால் போன்ற உருவமும் உயரமும் கொண்டதாக இருந்தது. உமணப் பெண்கள் வண்டியின் மேல் உட்கார்ந்து கொண்டு காளைகளை முடுக்கி வண்டியை ஓட்டினர். அவர்கள் தம் குழந்தைகளை தூக்கு கயிற்று ஏனையில் தாங்கிக் கொண்டிருந்தனர். பல வண்டிகள் ஒன்றன் பின் ஒன்றாக பிணைக்கப்பட்டிருந்தன. எல்லா வண்டிகளும் ஒன்றாக பிணைக்கப்பட்டிருந்ததை பல யானைகள் இழுத்துச் சென்றன. வண்டியின் நுகமையம் கயிற்றால் கட்டப்பட்டு பல யானைகளின் வரிசையுடன் பிணைக்கப்பட்டிருந்தது. அவற்றின் மீது ஏறி அமர்ந்து கொண்டும் பக்கத்தில் நடந்து கொண்டும் உமணர்கள் யானைகளை ஓட்டினர். உமணர்கள் வேப்பன் தழைகளை கோத்து கட்டிய மாலைகளை தோள்களில் அணிந்திருந்தனர். இப்படிப்பட்ட உமணர் குழுவோடு நீங்களும் செல்லலாம். மீலி என்பவன் அரசனோட ஆணைப்படி வழிப்போக்கர்களுக்கு உதவி செய்கிற காவல்காரன். கடப்பம்புவை சூடிய முருகனைப் போல உதவுறவன். அவன் கால்ல செருப்பு போட்டிருப்பான், கால் சட்டையும் போட்டிருப்பான். மார்பில பெருக்கல் குறி போல வரிந்து கட்டிய கச்சு அணிஞ்சிருப்பான். அவனுக்கு அகன்ற கணையமரம் போன்ற தோள். கணையமரம்னா முன்னாடி நாம பார்த்த அதே கோட்டை கதவின் குறுக்கு கட்டைதான். ஒரு தோள்ல கருப்பு வில், மற்றொரு தோள்ல பளபளக்கும் வெண்மை ஒளியுடன் கூடிய வாள். வில்லும் வாளும் அவனோட மார்பு பாறை மேல கருப்பும் வெள்ளையுமா ஊர்ந்து போற ரெண்டு பாம்புகள் மாதிரி தெரியும். முதுகு பக்கம் அம்பு வைத்திருக்கும் சுரிகை, பகைவரை குத்தித் தாக்கும் உறுதியான கைகள். இப்படிப்பட்ட மீலி இரவு காலத்தில் புதிதாக செல்லும் வழிப்போக்கர்களுக்கு பாதுகாப்பா வந்து உதவி செய்வான். மேலும் வாணிகர் தம் பண்டங்களை கழுதை மேல ஏத்திக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. பலாக்கிளையின் இரண்டு பக்கங்களிலும் பலாப்பழங்கள் பழுத்திருப்பது போல கழுதையின் மேல பண்ட பொதிகள் இருக்கும். வழிகள் கூடும் இடங்கள்ல வணிகரிடம் உல்கு எனப்படும் சுங்கவரி கட்டணம் வாங்கிட்டு இருப்பாங்க. அகன்ற காட்டுப்பாதை வழியில குறுக்குல வில்மரத்தால தடுத்து உள்கு வாங்கிட்டு இருப்பாங்க. இவங்களும் புதிய வழிப்போக்கர்களுக்கு உதவுவாங்க. இந்த பகுதியில கவிஞரின் கற்பனையில ரசிக்கத்தக்க உவமைகள் காட்சிப்படுத்தி இருப்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்ந்து அந்த ஊருக்கு போற வழி இன்னும் பல சுவையான வர்ணனை காட்சிகளா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தடுத்த பகுதிகளில் தொடர்ந்து நாம அதை பார்க்கலாம். வீடியோக்களை மிஸ் பண்ணாம பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க.